என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவருடைய வார்த்தையின் வழியில் நடக்கிற உங்களை, அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற உங்களை, சங்கீதம் எண்பத்தி ஒன்று கடைசியில சொல்லப்பட்டபடி, சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறில சொல்லப்பட்டபடி, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இந்த ஆண்டில அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர் வழியில் நடக்கும்போது மெய்யாய் தேவன் ஒரு சிறப்பான வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். உச்சிதமான கோதுமையினால் அவர் உங்களை போஷிப்பார், கன்மலை தேனினால் உங்களை திருப்தியாக்குவார். நீங்க இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே குறையாய் தென்பட்ட காரியங்கள், குறையாய் இருக்கிற காரியங்கள், இவை யாவிலும் கர்த்தர் ஒரு திருப்தியை கட்டளையிடுவார். எப்பொழுது நமக்கு திருப்தி ஏற்படுகிறது? நாம் வேண்டினது கிடைக்கும் போது, எதிர்பார்க்கிறது நடக்கும்போது, நாம் விண்ணப்பித்த காரியங்களை தேவன் நமக்கு செய்யும் போது, நாம் கேட்டது கிடைக்கும் போது, அதை நாம் அனுபவிக்கும் போது நாம் திருப்தி கொள்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக அவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற, அவர் வசனத்தின்படி நடக்கிற உங்களுடைய வாழ்விலே நீங்கள் கேட்டதை, நீங்கள் விரும்பினதை, நீங்கள் எதிர்பார்க்கிறதை கர்த்தர் தந்து இந்த ஆண்டிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை திருப்தியாக்குவாராக. ஆமென்.